முக்காலமும் தெரிஞ்ச மகா பெரியவா அணுக்க தொண்டரை காப்பாற்றிய சம்பவம் உலக உயிர்கள் எல்லாமே தெய்வத்தோட குழந்தைகள் தான் ஒவ்வொருத்தருக்கு பக்கத்திலேயும் இருந்து சுவாமி காப்பாத்திட்டே தான் இருப்பார் ஆனால் நாம தான் கடவுள் நம்மளை விட்டுட்டு எங்கேயோ தொலைவா போயிடுறதா நினச்சிடுறோம் இந்த வாசகத்தை நிருபணம் பண்ற மாதிரியான சம்பவம் இது பரமாச்சாரியா எங்கே போனாலும் அவர் கூடவே ஸ்ரீகண்டனும் போவாராம் ஒரு சமயம் ஏதோ ஒரு காரணத்தால் வெளியில் போயிருந்த ஸ்ரீகண்டன் வரத்துக்குள்ள பெரியவ எங்கேயோ பொறுட்டு போயிட்டாராம் பெரியவா கூடவே போக முடியாமல் போச்சே பெரியவா என்னை விட்டுட்டு போயிட்டாளே எப்போவும் கூட வர நான் இப்போ வரலையே என்னோட நினைப்பே உங்களுக்கு கிடையாதாங்கிற மாதிரி மனசுக்குள்ள தோணியதெல்லாம் நினச்சிட்டு மடத்தில் ஒரு அறையில் உட்காந்து மாவரச்சுட்டு இருந்தாராம் அந்த சமயத்தில் மடத்துல இருந்த ஒருத்தர் வேர்க்கு விரைவிற்கு ஓடி வந்து நீ என்ன வேலை பண்ணிகிட்டு இருந்தாலும் அதை அப்படியே போட்டுட்டு உடனடியாக உன்னை கூட்டிகிட்டு வர சொன்ன பெரியவா அப்படின்னு சொன்னாராம் மாவு படிஞ்சிருந்த கூட அலம்பிக்கலான்னு போனவரை கூட அதெல்லாம் பரவாயில்ல உடனே வான்னு அதெல்லாம் பரவாயில்ல உடனே வா அப்படின்னு அந்த இடத்த விட்டுட்டு வெளியில் அழைச்சிட்டு வந்தாராம் வந்தவர் அவ அந்த வரையை விட்டு வெளியில் வந்த மறு நிமிஷம் ஸ்ரீகண்டன் இருந்த இடத்துக்கு பக்கத்தில் இருந்த தூண் சரிஞ்சு அந்த கட்டடம் அப்படியே நொறுங்கி சாஞ்சுதான் ஒரு வினாடி தாமதிச்சிருந்தாலும் என்ன ஆயிருக்குன்றதை நினச்ச ஸ்ரீகண்டன் அப்படியே விக்கிச்சு போய் நின்னாராம் என்னோட நினைவே இருக்காதான்னு நினைச்சனே என்னை பற்றி ஞாபகம் வச்சுன்றது மட்டும் இல்லாமல் முக்காலமும் தெரிஞ்சு வச்சுட்டு இப்படி காப்பாத்திருக்காளே பெரியவா என்னை மன்னிக்கணும் என்று அந்த ஞானி முன்னால் படப்படக்க போய் அவர் நின்னதும் அமைதியாக ஒரு புன்னகை மட்டும் பண்ணினாராம் பரமாச்சாரியா